என்னைக்கு நல்லது செஞ்சோம் நல்லது செஞ்சா நல்லது நடக்கும் கெட்டது செஞ்சா ஆக இந்த இயக்கத்திற்கு யார் துரோகம் செய்தார்களோ அவரெல்லாம் ஆண்டவன் பார்த்து கொள்வான் இவரை போல சுயநலவாதி நான் அல்ல இயக்கத்திற்கு எவ்வளவு சோதனை எந்த இயக்கத்திற்கும் இல்லாத சோதனை உங்களுக்கு அடையாளம் கொடுத்தது அண்ணா திமுக உங்களுக்கு பதவி கொடுத்தது அண்ணா திமுக இதே கோபுட்டி பழைய பள்ளி நிகழ்ச்சி அந்த அரசு பள்ளி நிகழ்ச்சியில சைக்கிள் திரையார்களே அந்த நான் மனம் திறந்து பேசுகிறேன் என்று சொல்லி இங்கே கோபு செட்டி பாளையத்தில் ஒரு பேட்டி குடிக்கிறார் அந்த பேட்டியில அவர் சொன்ன செய்தி அங்க எல்இடி திரைக்காட்சியில பாருங்க பத்தே நாள் என்னுடைய கருத்தை பிரதிபலித்திருக்கிறேன் இதற்கு ஒரு காலக்கெடு வைத்திருக்கிறேன் தேற்கொரு ஒரு காலக்கெடு வைத்திருக்கிறேன் இதற்கு ஒரு காலக்கெடு வைத்திருக்கிறேன் ஆக கெடு விதித்திருக்கின்றார் பத்து நாள்ல எடப்பாடி பழனிசாமி இந்த இணைப்பை முன்னிறுத்தல் என்றால் நானே முன்னிருந்து நிறுத்துவேன் என்று தலைமைக்கு எச்சரிக்கை கொடுக்கின்றார் அப்படிப்பட்டவரை நாங்கள் எப்படி இயக்கத்திலே தொடர முடியும் அப்படிப்பட்டவரை எப்படி இயக்கத்திலே தொடர்வதற்கு தலைமை அனுபவிக்கும் என்பதை எண்ணிப்பார்கள் மூத்த தலைமை கழக நிர்வாகிகளோடு கலந்து ஆலோசித்து தலைமைக்கு எதிராக பொது வெளியிலே பேட்டி கொடுத்ததுனால அவர் பதவியை விடுவித்தோம் அப்பொழுதாவது திருந்துவார் என்று பார்த்தோம் அப்பொழுதும் திருந்த பாடி அல்ல எவ்வளவு அட்டுழியும் பண்ணாங்க சட்டமீற்ற மாமன்றத்தில் சபாநாயகரை எடுத்து கீழே தள்ளி எங்க டேபிள்லாம் ஏறி டான்ஸ் ஆடினாங்க அப்படிப்பட்ட காலகட்டத்தில் கூட இருந்து முடிய தீர்மானம் கொண்டு வந்தாங்க நம்பிக்கை நம்பிக்கை கோரும் தீர்மானத்தை நாங்கள் வெற்றி பெற்றோம் அப்ப ஆரம்பிச்சீங்க அண்ணா தீவு காட்சி வீழ்த்துவதற்கு நாலாண்டு காலம் கடுமையான முயற்சி முடியல ஒரு அற்புதமான ஆட்சி நாலாண்டு காலத்தில் கொடுத்தா நாங்கள் ஐம்பது ஆண்டு காலம் போராடி வந்த அத்திக்கிட அமலாட்சி திட்டத்தை நிறைவேற்றி தந்தீர்கள் அதனால் அண்ணா திமுகவுக்கு பாராட்டு விழா நடத்துகிறோம் என்று அமலாசிலே பாராட்டு விழா நடத்தினார்கள் அந்த கூட்டத்தை புறக்கணித்தவர்தான் இந்த தொகுதியினுடைய முன்னாள் இப்போ எம்எல்ஏ எல்லாம் முன்னாள் எம்எல்ஏ இவரா உங்களுக்கு நன்மை செய்ய போறார் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த திட்டத்தை கொண்டு வந்து நான் நிறைவேற்றினேன் எதிர்கட்சிக்காரர்கள் நம்மை மதிக்கின்றார்கள் நம்ம கட்சியில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவர் நம்முடைய பொதுச் செயலாளர் கழகின்ற கூட்டத்தில் கூட கலந்து கொள்ளவில்லை என்றால் இந்த மக்கள் மீது அக்கறை கொண்டவரா தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சத்தி சிரிக்குது பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல பாதுகாப்புல பாட்டிமார்களுக்கு கூட பாதுகாப்பு அப்படிப்பட்ட கேவலமான ஆட்சி இன்னைக்கு நடந்து கொண்டே அது மட்டும் இல்ல கொங்கு மண்டலத்துல முதியோர் வசிக்கின்ற பகுதியை திட்டமிட்டு கொள்ளையர்கள் அவர்களை கொன்று அவகற்றிற்கு நகை பணத்தை கொள்ளையடிக்கின்ற காட்சி தீவுக்கு ஆட்சியில் தான் பார்க்கப்படுகிறது இப்படிப்பட்ட அவள ஆட்சி தேவையா ஆக ராவிட முன்னேற்ற கழகம் நாலு அதிகார மையம் ஒரு முதலமைச்சர் இருந்தாவே தாக்கு பிடிக்க முடியாது தமிழகத்தில் நாலு முதலமைச்சர் இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களாக ஆட்டி படத்திக்கொண்டிருக்கின்றார்கள் ஒரு திரு ஸ்டாலின் திரு உதயநிதி ஸ்டாலின் திரு சமரீஸ்வரன் பேர் ஆட்டி படைச்சிட்டு இருக்கிறாங்க தான் தமிழ்நாட்டுக்கு சட்ட ஒழுங்கு நிரந்தர டிஜிபியை நியமிக்க முடியல ஒரு டிஜிபியை நியமிக்க முடியாத ஒரு அரசாங்கம் எப்படி நாட்டு மக்களை காப்பாற்றுவீங்க ஒரு நிரந்தர டிஜிபி சட்ட ஒழுங்கு நிரந்தர டிஜிபி இருந்தால் தான் அவர்கள் காவலர்களை சரியான முறையிலே வழிநடத்துவார்கள் தமிழகத்திலே தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு பாதுகாக்க முடியும் ஆனால் திராவிட முன்னேற்றக் பல முறை சொல்லி குறிப்பிட்டு விட்டோம் தொலைக்காட்சியின் வாயிலாக அறிக்கையின் வாயிலாக பேட்டியின் வாயிலாக தெரிவித்து விட்டோம் இதுவரை நிரந்தர டிஜிபி சட்ட ஒழுங்கு நியமிக்கப்படவில்லை இன்றைக்கு ஒரு டிஜிபி பணி ஓய்வு பெறுது என்று சொன்னால் மூன்று மாதத்துக்கு முன்பாகவே மத்திய யூபிஎஸ்சிக்கு அனுப்ப வேணும் மத்திய பணியாளர் தேர்வாணையத்துக்கு அனுப்பணும் அந்த பட்டியல் இருந்து மூன்று டிஜிபிகள் அதுல இருந்து தேர்வு செஞ்சு மாநில அரசுக்கு அனுப்புவாங்க அதுல ஒரு டிஜிபிய நியமிக்க இதுல என்ன உனக்கு கஷ்டமா இருக்குது ஏன்னா அவருக்கு தேவையானவர்கள் இது இடம்பெறல திமுகவுக்கு ஜாலரை போடுற டிஜிபி இதுல இடம்பெறல அதனால உச்ச போய் இன்றைக்கு அந்த வழக்கு நடந்து கொண்டிருக்கு இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா அதோட போதை கேட்க வேண்டிய அவசியமே இல்ல எது கிடைக்குதா இல்லையோ போதை நிறைய கிடைக்குது எங்க பார்த்தாலும் போதை ஆசாமியால் கொலை கொல்லை திருட்டு பாலி வெண்கொடுமை நடக்காத நாளே இல்ல நீங்க அப்பெல்லாம் தொலைக்காட்சியில் பாத்தீங்கன்னா வெள்ளி என்ன நிலவரம் தங்க என்ன நிலவரம் பார்ப்போம் இப்ப கொலை என்ன நிலவரம் பார்க்கறோம் கொலை என்ன நிலவரம் பார்க்கின்ற ஆட்சி திமுக அங்கே நமக்கு சமூக நலத்துறை அமைச்சர் தூத்துக்குடியில் ஒரு நிகழ்ச்சியில பேசுகிறார் ஆட்சிக்கு வந்த பிறகு ஒன்பது சிறுமைகள் பாலியல் கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள் அவர்களுக்கு நிவாரணம் கொடுப்பதாக சொல்லியிருக்கிறார் இப்படிப்பட்ட அமைச்சர் அதை பெருமையா பேசுறார் கேவலமா அல்ல வெக்கால் அல்ல பாலியல் கொடுமை தடுத்திருந்தால் சிறந்த ஆட்சி ஆனால் சிறுமிக்கு இவ்வளவு எண்ணிக்கை இந்த தீவுக்கு ஆட்சியிலே ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது சிறுமிகள் பாலியல் வன்கொடுமைக்கு பாதிக்கப்படும் என்று சொல்லுகிறீர்களே உங்களுக்கு மனசாட்சி இருக்கிறதா இன்னைக்கு காவல்துறை வைத்திருக்கிற திரு ஸ்டாலின் அவர்களே இந்த சிறுமிக்கு என்ன பாதுகாப்பு கொடுத்துக்கீர்கள் அவருடைய வாழ்க்கை என்ன ஆகும் நீங்க நூத்தி நாலு கோடி நிவாரணம் கொடுத்துட்டா அதுக்கு வாழ்க்கை திரும்பி வந்துடுமா ஆக இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சி முடிவு கேட்டுகின்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தல் அதோட இந்த பகுதியில் இருக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும் இன்னைக்கு கோபி இருக்கிற ஒருத்தர் அவரை பற்றி சில செய்தி சொல்லி ஆகணும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் கோபி சட்டமன்ற தொகுதிக்கின்ற வாக்காளர் மக்கள் பொதுமக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் எல்இடி திரையில சில செய்திகளை நான் வெளியிடுறேன் நம்முடைய எல்இடி திரையில தயாரா இருக்கேன் முதல்ல அத்திக்கட அவநாச திட்டத்திற்கு எல்லா பல்வேறு கட்சியை சேர்ந்தவர்கள் எல்லாம் நிகழ்ச்சியில பங்கு பெற்றாங்க ஆனா இந்த தொகுதி எம்எல்ஏ அதுல பங்கு பெறல அந்த காட்சியை எல்இடி திரையில பாருங்க அத்திக்கடவு அவினாசி திட்ட கூட்டமைப்பு என்பது அரசியல் கட்சியை சார்ந்தது அல்ல இதில் பல்வேறு அரசியல் கட்சியை சார்ந்த விவசாயிகளும் தாங்கள் விவசாயிகள் என்று ஒரே குடியின் கீழ் இணைந்து எங்களுடைய வாழ்க்கை போராட்டமான அத்திக்கடவை நீரை தேடுவதற்காகத்தான் இந்த கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது இந்த கூட்டமைப்பு இந்த நிகழ்விற்காக அனைவருக்கும் நாங்கள் அழைப்பு கொடுத்துருந்தோம் அதே மாதிரி செங்கோட்டையன் ஐயா அவர்களுக்கும் அழைப்பு கொடுத்துருந்தோம் இந்த நிகழ்வு இந்த நோட்டீஸில் படம் போடுலின்னு சொல்கிற அந்த கேள்வி எல்லாமே அதை பொறுத்த அளவுக்கு நாங்கள் அரசியல் கட்சி சார்ந்த ஒரு அளவுக்கு அந்த அத்திக்கட அவனத்திட்ட நேற்று புதுசே கலந்து கொண்ட நிகழ்ச்சி நீங்கள் புறக்கணிச்சி தான் கொடுக்குறோம் அதாவது இந்த அத்திக்கட அவநாசி திட்டத்திற்கு ஏன் நீங்க கலந்து கொள்ளலைன்னு சொன்னா அந்த அத்திக்கட அவநாசி திட்டத்தில் வீழ் பேக்டோ இருந்தது அதுல தலைவர் படமும் அம்மா படம் இல்ல அதனால வள்ளி நாங்க இப்ப யார் படத்தை வச்சுக்கிட்டு போய் கட்சியில மாற்று கட்சியில சேர்ந்தீங்க உங்களுக்கு அடையாளம் அண்ணா திமுக உங்களுக்கு பதவி கொடுத்தது அண்ணா திமுக இதே கோபிச்செட்டி பழைய பள்ளி நிகழ்ச்சி அந்த அரசு பள்ளி நிகழ்ச்சியில அம்மா படமும் இல்ல தலைவர் படம் இல்ல அதுல விலையில்லா சைக்கிள் குடிக்கிட்ட காட்சி திரையார்களே அந்த எல்இடி திரையில பாருங்க திரு கருணாநிதி படம் திரு ஸ்டாலின் படம் தான் இருக்குது அப்பவே பீட்டியும் வேலையை ஆரம்பிச்சுட்டேன் இது பாருங்க இது சைக்கிள் கொடுக்குற அந்த குழந்தைகள் அமர்ந்திருக்கின்ற காட்சி திரு ஸ்டாலின் படம் தான் இருக்குது அம்மா படமும் தலைவர் படமும் எங்கே இருக்கின்றது திரு கருணா பார்த்தீங்கல்ல ஆக வேண்டுமென்றே திட்டமிட்டு அந்த பல்வேறு கட்சி தலைவர்கள் மட்டும் மட்டில் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் பல விவசாய சங்க தலைவர்கள் தான் நாங்கள் ஐம்பது ஆண்டு காலம் போராடி வந்த அவனாசி திட்டத்தை நிறைவேற்றி தந்தீர்கள் அதனால் அண்ணா திமுகவுக்கு பாராட்டு விழா நடத்துகிறோம் என்று அவனாசியிலே பாராட்டு விழா நடத்தினார்கள் அந்த கூட்டத்தை புறக்கணித்தவர் தான் இந்த தொகுதியினுடைய முன்னாள் முன்னாள் உங்களுக்கு நன்மை செய்ய போறார் கஷ்டப்பட்டு இந்த திட்டத்தை கொண்டு நான் நிறைவேற்றின எதிர்கட்சிக்கார்கள் நம்மை மதிக்கின்றார்கள் நம்ம கட்சியில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவர் நம்முடைய பொதுச் செயலாளர் அந்த கூட்டத்தில் கூட கலந்து கொள்ளவில்லை என்றால் இந்த மக்கள் மீது அக்கறை கொண்டவரா அதோட அண்மையில் ஒரு மாசத்துக்கு மீதிய நினைக்கிறேன் அவர் வந்து நான் வந்து மனம் திறந்து பேட்டி கொடுப்பார் இயக்கத்தினுடைய முக்கிய அதே தவறு அதையும் நாங்கள் கண்டுகொள்ளவில்லை அத்திக்கண அவனாசி திட்டத்திலே பங்கு பெறவில்லை அதையும் நாங்கள் கண்டுகொள்ளாமல் தான் இருந்தோம் அவருக்கு உண்டான மரியாதையை நாங்கள் கொடுத்தோம் ஆனால் அவர் திருந்தல் வாடி அல்ல அதற்கு மாறாக நான் மனம் திறந்து பேசுகிறேன் என்று சொல்லி இங்கே கோபு செட்டி பழையத்திலே ஒரு பேட்டி கொடுக்கிறார் அந்த பேட்டியிலே அவர் சொன்ன செய்தி அங்க எல்இடி திரைக்காட்சியில பாருங்க என்னுடைய கருத்தை பிரதிபலித்திருக்கிறேன் இதற்கு ஒரு காலக்கெடு வைத்திருக்கிறேன் இதற்கு ஒரு காலக்கெடு வைத்திருக்கிறேன் இதற்கு ஒரு காலக்கெடு வைத்திருக்கிறேன் ஆக கெடு விதித்திருக்கின்றார் பத்து நாள எடப்பாடி பழனிசாமி என்றால் நானே முன்னிருந்து நிறுத்துவேன் என்று தலைமைக்கு எச்சரிக்கை கொடுக்கின்றான் அப்படிப்பட்டவரை நாங்கள் எப்படி இயக்கத்திலே தொடர்வதற்கு தலைமை அனுபவிக்கும் என்று எண்ணிப்பார்கள் மூத்த தலைமை கழக நிர்வாகிகளோடு கலந்து ஆலோசித்து தலைமைக்கு எதிராக பொது வெளியிலே பேட்டி கொடுத்ததுனால அவர் பதவியை விடுவித்தோம் அப்பொழுதாவது திருந்து பிறகு மரியாதைக்குரிய தேசிய தலைவராக விளங்கிய பசுமன் ஐயா முத்துராமலிங்க தேவர் நினைவுக்கு போனாங்க அங்க போகும்போது அனைத்து இந்திய அண்ணா திராவோட முன்னிட்ட கழக அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டவரோடு எந்த தொடர்பு வைத்துக் கூடாது வைத்துக் கொள்ளக் கூடாது என்று பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்டு தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது அப்படி பொதுக்குழுவால் அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டவர்கள் அவரோடு எந்த உறுப்பினரும் எந்த கட்சி நிர்வாகிகளும் தொண்டரும் அவளோடு தொடர்பு வைத்துக் கொள்ளக் பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது அப்படி இருக்கின்ற பொழுது அந்த பொதுக்குழு தீர்மானத்திற்கு எதிராக அவர் நீக்கப்பட்டவரோடு அந்த நினைவிடத்திற்கு செல்கிறார் பிறகு வேறு என்ன செய்ய முடியும் தலைமை கிழங்க மூத்த இயக்கத்தில் தொடர்வதற்கு அதனால அவர் அடிப்படை உறுப்பினர் நீக்கி இருக்கிறோம் ஏதோ எடுத்தோம் கவனத்தோம் ஆனால் அவர் வேண்டுமென்றே திட்டமிட்டு கிட்டத்தட்ட இரண்டு மூன்று ஆண்டு காலமாக இயக்கத்துக்குள் இருந்து இயக்கத்திற்கு எதிராக செயல்பட்டவர் இயக்கத்துக்கு துரோகம் விளைவித்தவர் தான் அவர் இன்றைக்கு அந்த அண்ணா திமுக நீக்கப்பட்டிருக்கின்றார் அது மட்டுமல்ல இன்னொரு செய்தி நீக்கப்பட்டவர் திரு வைத்தியலிங்கம் திரு ஓபிஎஸ் பி எஸ் எங்க கோபிச்செட்டிப்பாளையத்தில் வந்து அவர் ஒரு கூட்டத்தை போடுறாங்க அந்த கூட்டத்தில் திரு வைத்தியலிங்கம் அவர்கள் பேசுறார் அந்த காட்சியும் இந்த எல்இடி வெற்றி பாருங்க இப்படி அவர்களே பேசிட்டாங்க யாரு இவர் ஒவ்வொரு முறையும் சட்டமன்றத்தில் இவர்களை எல்லாம் அழைத்து அங்க இருக்கின்ற கேண்டீன் அழைச்சிட்டு போய் இந்த ஆட்சியை ஏதாவது தொந்தரவு கொடுக்க வேண்டும் என்று திட்டமிட்டு திட்டமிட்டு அவர்களை விஷமத்தனமாக அவர்களை வெளியேற்றிட்டு இவர் வந்தார் இப்பொழுது என்ன ஆச்சு என்னைக்கு நல்லது செஞ்சா நல்லது செஞ்சா நல்லது நடக்கும் கெட்டது இந்த இயக்கத்திற்கு யார் துரோகம் அவரெல்லாம் ஆண்டவன் பார்த்துக் கொள்வான் யார் பார்த்துக் கொள்வார் திறந்த மனம் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற களத்தை பொறுத்த வரைக்கும் உங்களில் ஒருவனாக இங்கே இருந்து பேசிக் கொண்டிருக்கின்றேன் நான் இன்றைக்கும் தொண்ட இருக்கின்ற ஆயிரக்கணக்கான வேர்ல நானும் ஒருவன் இவரை போல சுயநலவாதி நான் அல்ல இயக்கத்திற்கு எவ்வளவு சோதனை எந்த இயக்கத்திற்கும் இல்லாத சோதனை பொன்மலை செம்பல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் சோதனை தொடங்கப்பட்டது அந்த சோதனை வென்று முதலமைச்சரானார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர் மறைவுக்கு பிறகு அண்ணா திமுகவுக்கு சோதனை மாண்பு அம்மாவில் அந்த சோதனை வென்று தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வந்தார் அதே போல இப்போ இருக்கின்ற சோதனை வென்று உங்களுடைய மகத்தான ஆதரின் பெயரிலே அண்ணா திமுக கூட்டணி வெல்லும் அண்ணா திமுக ஆட்சி அமைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தொழிலே பெரும்பான்மையான இடங்களிலே வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தல் முதல் முதல் கோபிச்சட்டு வந்து வெற்றி விழா கொண்டாடுவோம் இது நடக்கும் நடக்கும் இப்போ மாற்று கட்சிக்கு போயிருக்கிறார் எங்கிருந்தாலும் வாழ்க ஆனா போனவர் சும்மா இருந்தா பரவாயில்ல தூய்மையான ஆட்சி அப்ப அப்போ சம்பல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்கின்ற பொழுதும் சரி மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது நீங்க அமைச்சரா இருந்தீங்க நான் முதலமைச்சர் ஆந்த பொழுதும் என்னுடைய அமைச்சரவையில் அமைச்சரா இருந்தீங்க அப்பெல்லாம் தூய்மையான ஆட்சி நான் கொடுக்கலையா நல்ல ஆட்சி கொடுக்கலையா வேண்டும் என்ற திட்டமிட்டு துண்ட மாத்தினா அவருடைய கருத்து மாறி போச்சு ஆக நீங்க எந்த அண்ணா தீவு அதிமுக வீழ்த்த முடியாது இந்த எடப்பாடி பழனிசாமி இல்ல ரெண்டு கோடி அண்ணா திமுக தொண்டர் இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் வருவாங்க அண்ணா திமுக ஜனநாயக உள்ள கட்சி இது ஒருவரை நம்பி இருப்ப கட்சி இல்ல பல்லாயிரக்கணக்கான தொண்டரை நம்பி இருக்கின்ற கட்சி எத்தனை திரு ஸ்தாலின் அவர்கள் எத்தனை முறை நம்முடைய வீழ்த்துறதுக்கு முயற்சி செஞ்சார் அத்தனை முறையும் முறியடித்த ஒரே கட்சி அண்ணா திமுக கட்சி சிந்திச்சு பாருங்க முதல் முதலில் நான் முதலமைச்சா பொறுப்பேற்று சட்டமன்றத்தில் பெரும்பான்மை நிரூபிக்கிட்ட பொழுது திரு ஸ்தாலியின் எதிரே எவ்வளவு அத்துளையும் சொன்னாங்க சட்டமீற்ற மாமன்றத்தில் சபாநகரை எடுத்து கீழே தெள்ளி எங்க டேபிள்லாம் ஏறி டான்ஸ் ஆடினாங்க அப்படிப்பட்ட காலகட்டத்தில் கூட துணிச்சலோடு இருந்து முறியடித்து நாங்கள் வெற்றி பெற்றோம் அப்ப ஆரம்பிச்சீங்க அண்ணா தீவு காட்சி வீழ்த்துவதற்கு நாலாண்டு காலம் கடுமையான முயற்சி வந்து முடியல ஒரு அற்புதமான ஆட்சி நாலாண்டு காலத்துல கொடுத்தோமா இல்லையா எவ்வளவு திட்டம் அத்திக்கிட அவனாசி இருந்து பல திட்டங்களை கொண்டாந்தோம் இதுவரைக்கும் எந்த அரசாங்கம் கொண்டு வர முடியாத திட்டத்தை எல்லாம் கொண்டாந்தோம் ஒரே ஆண்டில் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி ஒரு வருஷத்துல இந்திய வரலாறுல எந்த மாநிலத்திலும் ஒரு ஆண்டில் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்து சாதனை படிக்கல அந்த சாதனை படைத்ததும் அண்ணா அதிமுக அரசு அதே போல ஏழு சட்ட கல்லூரி ஏழு சட்ட கல்லூரி ஐந்து மருத்துவரி ஆராய்ச்சியிலையும் மிகப்பெரிய ஆசியாவிலேயே மிகப்பெரிய கால்நடை பூங்கா ஆயிரம் கோடி தலைவாசல் அதே போல பொறியியல் கல்லூரி வேளாண்மை கல்லூரி இப்படி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி அறுபத்தி ஏழு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி ஒன்னு இந்த ஆட்சியில் கொடுக்க முடிஞ்சுதா இப்படி நம்முடைய ஏழை எளிய குடும்பத்தில பிறந்த மாணவ மாணவி குறைந்த கட்டணத்திலே உயர்கல்வி படிக்கக்கூடிய சூழ்நிலை அண்ணா தீவு காட்சியிலே உருவாக்கி காட்டும் இது சாதனை இப்படி ஒரு சாதனையாவது திரு ஸ்டாலின் அரசால பேச முடியுமா பேச முடியுங்களா எத்தனையும் செய்துதான் உங்களை வாழ்ந்து நாங்கள் சந்திக்கிறோம்